ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. இன்றைக்கி என்னோடய தோட்டத்தை சுற்றி பாருங்கள். சிவப்பு வண்டையில் நான் கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளாக காய்க்காத கோவக்காய் கொடியில் இன்றைக்கி காய்கள் பறிச்சிருக்கேன். அதே மாதிரி சிவப்பு வெண்டையும் அறுவடை பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளாக பூக்காத லெமன் செடியில் இன்றைக்கி பூக்கள் வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu organic garden Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காலியாக இருக்கிற பைகளெல்லாம் கரும்பு 2 இதில் நான் அப்படியே கரும்பு ஓண்டி வச்சுருக்கேன். 2 தொட்டியில் மஞ்சள் ஓண்டி வச்சுருக்கேன். இந்த பொங்கலுக்கு வாங்கின கரும்பு மஞ்சள் எல்லாத்தையும் அடுத்த பொங்கலுக்கு நம்ம நம்ம தோட்டத்துலேருந்தே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓண்டி வச்சுருக்கேன். பார்க்கலாம், அதோட வளரட்டும், அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த காஞ்ச கொம்பு இருந்த அந்த செம்பருத்தி செடி பாருங்கள். நம்ம செருவூட்டியே இப்போ உரம் கொடுத்தோம் பார்த்தீங்களா வாங்கி வெளியில். அதுக்கப்புறம் தோட்டத்தில் செடிகளோட வளர்ச்சி சூப்பராக இருக்குது. இந்த கார்ன் செடியில் ஸ்வீட் கார்ன் வந்திருக்கு பாருங்கள். இது கம்போஸ்டிங்லேருந்து எனக்கு தானாகவே கிடைச்ச கார்ன் செடி. இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் செடி வருடா வருடம் எனக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது கம்போஸ்டிங்லேருந்து. அதனால் காய்கறி கழிவை வெளியில் கொட்டாதீங்க. இந்த தொட்டி பாருங்கள், அது ஒரு கம்போஸ்டிங் தொட்டி தான். அதில் புதினா ஒண்டி வச்சுருக்கேன், சூப்பராக வருது பாருங்கள். இப்போது ஒரு வீடியோவில் நான் கம்போஸ்டிங் பண்ணி காய்கறி கழிவை உடனே புதினா குச்சிகள் ஊண்டி காமிச்சிருப்பேன். அதோட வளர்ச்சியும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். அது நல்லா வளர்ந்த பிறகு நான் அந்த புதினா அறுவடை பண்ணுவேன் பார்த்தீங்களா. அப்போ புதினாவை நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த தொட்டியில் இருக்கிற மண்ணை நான் உங்களுக்கு கீழே கொட்டி காமிக்கிறேன். உள்ளே இருக்கிற காய்கறி கழிவுலாம் எப்படி கம்போஸ்ட் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். அதனால் கழிவுகளை வெளியில் கொட்டாதீங்க. நம்மளோட கழிவு தானங்க காய்கறி கழிவு. கண்டிப்பாக நீங்கள் அதை சுலபமான முறையில் இந்த மாதிரி கம்போஸ்ட் உரமாக மாற்றலாம். அதில் தாங்க செடிகள் ரொம்ப சூப்பராக வருது. இது தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நான் ரொம்ப உரங்கள் காசு கொடுத்து வாங்குறதே இல்லை. இப்போ செருவூட்டிய உரம் வாங்கி நான் போட்டேன் பார்த்தீங்களா, அது மாதிரி வருடத்துக்கு எப்போவாவது ஒரு 2 தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை நான் வந்து உரங்கள் வாங்கி போடுவேன். அதுலேயே செடிகள் வந்து சூப்பராக வளருது நம்ம மாடி தோட்டத்தில். இந்த கவாத்து பண்ணின முருங்கை மரம் சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. எவ்வளவு இலைகள் பாருங்கள். கருவேப்பிலை தள தளன்னு வந்திருக்கு. இது செடி மூலம் செடியாகவே வளர்த்துட்ருக்கிற நித்தியமல்லி செடி. இந்த பக்கமும் நான் வந்து நிறைய சாமந்தி செடி வச்சுருக்கேன். சாமந்தி செடியும் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது. இப்போ இடையில நம்ம காசு கொடுத்து வாங்கி போட்ட அந்த செருவேற்றப்பட்ட மண்புழு உரமும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதில் உயிர் உரங்கள்லாம் கலந்து நமக்கு கொடுத்தாங்க. அதை வாங்கி போட்டதுக்கப்புறம் நமக்கு செடிகளோட வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை ஒரு தடவை போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளாக காய்க்கவே இல்லை. இந்த கோவக்காய் கொடி அல்மண்டா செடி மேலேயே ஏற்றி விட்டுருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அது அப்படியே சீரியல் பல்பு மாதிரி அழகாக காய்ச்சி தொங்கிக்கிட்டே இருக்குங்க. நான் பார்க்கவே இல்லை, இன்றைக்கி தான் பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இன்றைக்கி ஒரு 8 காய்கள் அதுலேருந்து நான் பறிச்சிருக்கேன். சிவப்பு வெண்டையிலேருந்தும் ஒரு 2-3 காய்கள் பறிச்சிருக்கேன். நான் வந்து இந்த தைப்பட்டத்துக்கு சிவப்பு வெண்டை, யானை தந்தை வெண்டை, பச்சை பருமன் வெண்டை போட்டிருக்கேன். கத்திரி செடி பாருங்கள், இது காய்ச்சா தான் தெரியும் என்ன கத்திரின்னு. நிறைய விதைகள் நான் ட்ரை பண்ணேன். அந்த ஒரு செடி தான் சூப்பராக பிக்கப் ஆகி வந்திருக்கு.
இன்றைக்கி கோவக்காய் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். சூப்பராக ரொம்ப நாளாக இந்த கொடி படர்ந்துக்கிட்டே இருந்தது, பூக்கள் வச்சு காய்க்கவே இல்லைங்க. இந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் நல்ல மாற்றம் நம்ம செடியில். பூக்காத செடிகள்லாம் பூத்துருக்கு. லெமன் செடி ரொம்ப நாளாக பூக்கவே இல்லை அப்படின்னு நான் வருத்தப்பட்டிருப்பேன் அவங்கக்கிட்ட. அதில் எக்கச்சக்கமாக பூக்கள் வச்சுருக்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி மண்புழு உரம், போன்மெல் பவுடர், கடலை புண்ணாக்கு, அப்புறம் முட்டை ஓடு இப்போ தூளாகவே விற்கிறாங்க, எக்ஷல் பவுடர் ஏதாவது நீங்கள் வாங்கி 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது பல்காக கொஞ்சம் உரங்கள் நீங்கள் வேறு பகுதியில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற காய்கறி கழிவு மட்டுமே நம்ம மாதா மாதம் கொடுத்து செடிகளை சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஈல்டு மாடி தோட்டத்தில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். உரங்கள் வாங்கவே முடியலங்க காசு கொடுத்து அப்படிங்கிறவங்க நான் சொல்கிற இந்த ஐடியா மூலம் மாதா மாதம் காய்கறி கழிவு உரம் கொடுங்க. அதுக்கப்புறம் எப்போவாவது உரங்கள் வந்து காசு கொடுத்து மண்புழு உரம், நான் சொன்ன உரங்கள்லாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டிங்கனாலே போதும். இந்த தக்காளி செடி கம்போஸ்ட்லேருந்து தானாகவே முளைச்சிது. என்ன காரணம்னு தெரில, செடி ஃபுல்லாகவே காஞ்சி போச்சுங்க. அதை பிடுங்கிடலான் இருக்கேன். அதில் இருக்கிற காய்கள் பூரா இன்றைக்கி நான் அறுவடை பண்ணிக்கிட்டேன். மஞ்சள் கண்டு போச்சு, பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி இன்றைக்கி நம்ம பறிச்சுக்கலாம் அப்படின்னு பறிச்சிட்டேன். இந்த செடியை பிடுங்கிட்டு இப்போ கம்போஸ்ட்லேருந்து தானாகவே நிறைய தக்காளி செடி வந்திருக்கு. அதெல்லாம் நம்ம மாற்றி வச்சோம் அப்படின்னா நமக்கு தொடர்ந்து காய்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது பாருங்கள், லெமன் ட்ரீ, அது ஒரு மரம் மாதிரியே வளர்ந்துருக்கு, எலுமிச்சை மரம். அதில் இன்றைக்கி நிறைய பூக்கள் வச்சுருக்கு. பூக்கள்லாம் அப்படியே திரட்சியாக பெரிய பெரிய பூக்களாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இது காய்களாக மாறுங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் கூட எக்கச்சக்கமாக பூத்துருக்கு. அந்த பக்கம் பின்பக்கம்லாம் நிறைய பூக்கள் இருக்குது. என்னால் காமிக்க முடியல உங்களுக்கு. முள் இருக்குங்க, கிட்ட போக முடியல. இது எல்லாம் காய்களாக மாறட்டும். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காய் வச்சோன்னே ஷேர் பண்ணுறேன். இந்த செரு ஊட்டிய மண்புழு உரம் கொடுத்ததுக்கப்புறம் அதில் உயிர் உரங்கள் எல்லாமே கலந்துருக்கிறதா சொன்னார் பார்த்தீங்களா. இப்போ பாபு ஆர்கானிக் கார்டனில் நம்ம வாங்கி கொடுத்தோம் இந்த உரம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குங்க. செடிகள் சூப்பராக பிக்கப் ஆகிருக்கு. ஆனால் காசு கொடுத்து நம்மளால் வாங்கி தான் கொடுக்க முடியல. இதை ஒரு தடவை கொடுத்துட்டோம் அப்படின்னா காய்கறி கழிவு உரத்தை மட்டும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம். மாதம் மாதம் கொஞ்சம் கொடுக்கலாம். அதுலேயே செடிகளோட வளர்ச்சி ஒரே சீராக இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஈல்டு நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பூக்கள் பாருங்கள், இந்த லெமன் செடியில் கொத்து கொத்தாக பூக்கள் வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் தான் சாமந்தி பூ செடியும் சூப்பராக பிக்கப் ஆகி பூத்து குலுங்குதுங்க அப்படியே மாடி தோட்டத்தில். இன்றைக்கி தை வெள்ளிக்கிழமை நம்ம மாடி தோட்டத்துலேருந்தே கொஞ்சம் கோவக்காய், கொஞ்சம் சிவப்பு வெண்டை, கொஞ்சம் பூக்களும் பறிச்சுக்கிட்டேன். சுவாமிக்கு பூஜைக்கு தை வெள்ளிக்கிழமைக்கு இன்றைக்கி எனக்கு நிறைய சாமந்தி பூ ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நான் பறிச்சுக்கிட்டே தான் இருக்கேன் பூக்கள். ஒவ்வொரு தடவையும் பூக்கள் பறிக்கும்போது நான் காமிச்சிக்கிட்டே தான் இருக்கேன். 2 தடவை பூக்கள் பறிச்சுட்டேங்க. இது 3வது தடவை நான் பறிச்சிட்ருக்கேன். பறிக்க பறிக்க பூக்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி சாமந்தி பூ செடியில் நீங்கள் வந்து மலர்ந்த பூக்களை உடனே உடனே பறிச்சிருங்க. அப்போ தான் மலராமல் இருக்கிற அந்த குட்டி குட்டியாக இருக்கிற பாதி விரிஞ்ச மொட்டுக்களெல்லாம் சீக்கிரமாக மலர ஆரம்பிக்கும். என்னதான் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னாலும் நீங்கள் செடியிலே விட்டுறாதீங்க. அந்த நல்ல மலர்ந்து பெருசாக இருக்கிற பூக்களை நீங்கள் பார்க்கும்போது உடனே உடனே பறித்து எடுத்துருங்க. குட்டி குட்டியாக மலர்ந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள் பின்னாடியே, அதெல்லாம் சீக்கிரமாக மலர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் சாமந்தி பூச்செடியில் பூக்கள் பறிக்கணும்.
அழகாக இருக்குது அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா அப்படியே காய ஆரம்பிச்சிடும். அப்புறம் செடியோட வளர்ச்சியும் பாதிக்கப்படும். இன்றைக்கி தை மாதம் பிறந்து ஏற்கனவே 2 சிவப்பு வண்டை நான் ஒரு தடவை அறுவடை பண்ணிட்டேங்க. இப்போ இன்றைக்கி 2-3 காய்கள், கொஞ்சம் கோவக்காய், பூஜைக்கு எனக்கு நிறைய பூக்கள். ரொம்ப ஹாப்பியான இந்த மொமெண்ட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம Banu organic garden Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கிச்சன் கம்போஸ்டில் ஊண்டி வச்ச புதினா தண்டுகள் சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது கொஞ்சம் நல்லா தழைஞ்சு புதினா இலைகள் வர ஆரம்பிக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் தொட்டியை கீழே கொட்டி உள்ளே இருக்கிற காய்கறி கழிவெல்லாம் எப்படி கம்போஸ்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ தான் சாமந்தி செடி கட்டிங்ஸ்லேருந்து எப்படி பதியம் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த காய்கறி கழிவு கம்போஸ்டில் தாங்க இந்த செடி சூப்பராக வருது. நீங்கள் எப்போவாவது மாதம் மாதம் கொஞ்சோண்டு மண்புழு உரமோ அல்லது போன்மீல் பவுடரோ கொடுத்தீங்கன்னா போதும் கொஞ்சமாக. அதுக்கே இந்த செடி சூப்பராக பிக்கப் ஆகி நிறைய பூக்கள் பூக்குது. இது வந்து வண்டல் மண், களிமண் அதிலெல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டல் மண், களிமண் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, தோட்டத்து மண் தான். நம்ம தோட்டத்தில் இருக்குது பார்த்தீங்களா இந்த மண், பிசுக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா இந்த மண் தான். இதையே நம்ம காய்கறி கழிவு உரம், கம்போஸ்ட் எல்லாம் கொடுத்து கொடுத்து அப்படியே ரொட்டேஷன்லேயே வருது பார்த்தீங்களா இந்த மண். அதனால் இந்த மண்ணில் ஒரு பிசுக்குத்தன்மை இருக்கும். இல்லைன்னா மரத்துக்கிட்ட இருக்கிற மரத்துக்கடியில் இருக்கிற மண் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட சூப்பராக வரும் இந்த சாமந்தி பூச்செடி. இதுக்கு வந்து தண்ணி மட்டும் நீங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடாதுங்க. மற்றபடி இதை நான் மொட்டை மாடி வெயிலில் தான் வச்சுருக்கேன். வெயிலில் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நல்லா வளர்ந்த செடியை நீங்கள் கண்டிப்பாக வெயிலில் வைக்கலாம். புதுசாக வாங்கி கொண்டு வச்சுருக்கீங்க குழந்த செடி அப்படின்னா அதை மட்டும் கொஞ்ச நாளைக்கு நிழலில் வச்சு வளர்த்திங்கன்னா சூப்பராக வரும். ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.